திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்தியிருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலே, அதுவும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே உங்களை சந்திப்பது எனக்கு அதிக சந்தோஷமாக இருக்கிறது. நீண்ட காலமாக எப்படியாவது இப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் செய்திகளை தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இருந்தது. ஆண்டவர் இந்த நாட்களிலே அதை நிறைவேற்ற உதவி செய்திருக்கின்றார். தொடர்ந்து தினந்தோறும் கேளுங்கள், அநேகருக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் அந்த பாலத்துக்கு கீழே அந்தோனியார் கோயில் வெடிச்சாங்கோயிலுக்கு போகிற வழியில் அந்த பூக்கடைக்கு ஏற்றப்பல YMCA ஹால் இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கேன்டீன் ஹனி ஸ்டால் இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ரவுண்டான வரும். அந்த ரவுண்டானுக்கு ரைட் சைடில் மேலே ஏறி வந்தீங்கன்னா, படியில் ஏறி வந்தீங்கன்னா அங்கே நான் உங்களுக்காக காத்திருப்பேன். கூட்டம் முடிந்தவுடனே உங்கள் யாவருக்கும் தனித்தனியாக அடியார் ஜெபிப்பேன். இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். கூட்டத்தின் இறுதியில் நல்ல சிறப்பான விருந்து பரிமாறப்படும், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருக்கிறபடியினாலே. எனவே அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் எல்லாரும் நீங்கள் திரளாக புறப்பட்டு வரும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் நிமித்தமாக ஏராளமான மக்கள் இந்த சேலைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க, பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவர்களையெல்லாம் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நேற்று தம்பி சுஜித் மருதகுளத்திலிருந்து அவங்க சாதாரண ஒரு வேலை பார்க்குறாங்க. அவள் வந்து ஒரு 3 சேலை வாங்கி கொடுத்து ஒரு துண்டு ஒரு சாரம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரியத்துக்குரியவர்களை, மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை கர்த்தர் அவருடைய மனதிலே உருவாக்கியிருப்பதை பார்க்கிறோம். இந்த ஊழியத்து நிமித்தமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக நீங்கள் உணர்வீர்கள் என்றால் தாராளமாக நீங்களும் கூட இது மாதிரி பேண்ட் ஷர்ட்லாம் வாங்கி கொடுக்கலாம், சாரீஸ் வாங்கி கொடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 5 நல்ல குடும்பத்தார்கள் நல்ல மனதோடு கூட அவர்கள் நமக்கு ஆட்டுக்கடாக்களை கொடுத்துருக்காங்க. இன்னும் 5 கடாக்கள் அவசரமாக தேவைப்படுகிறது. ஏவப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் ஆட்டுக்கடாக்களை வளர்த்தால் நீங்கள் கொடுக்கலாம். பிரியத்துக்குரியவர்களே, நமது நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட நல்லதொரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் இருக்கிறது. இங்கு இருப்பவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. நல்ல உணவுகள் அவர்களுக்கு நாம் கொடுக்குறோம். நல்ல ஊழியக்காரங்களாம் டெய்லி வராங்க. கர்த்தரால் ஏவப்படுகிறவர்கள் தாராளமாக இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தில் விரைவாக வந்து சேரலாம். கிறிஸ்துமஸ் டைம் தான் பெஸ்ட்டு என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் வரும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன்.
நான் மேட்ரிமோனியை பற்றி பேசணும். நமது ஊழியத்தில் உள்ள சில குடும்பங்களில் நல்ல பிள்ளைகளாக இருந்தாலும் மிகவும் துரதிருஷ்டவசமாக திருமணத்துக்கு அப்புறம் சீக்கிரமாக பிரச்சனைகள் வந்து அவர்கள் சட்டப்பூர்வமாய் பிரிந்து விட்டார்கள். அவர்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகள் இருக்காங்க. 27 வயதாகிறது. பி ஆர்கிடெக்ட் முடித்து நல்ல வேலையில் இருக்காங்க. அவர்களைப் போல நன்கு படித்து நல்ல வேலை செய்கிற ஜெபிக்கின்ற மணமகன் அவர்களுக்கு தேவை. அதை போலவே 37 வயதான கன்னியாகுமரி மாவட்ட தம்பி, நல்ல குடும்பம், அவர்களுக்கும் நல்ல வேலை அன்று கொடுத்துருக்க. 60 பேருக்கு அவங்க மேலே மேனேஜராக இருக்காங்க. எல்லா வசதியும் இருக்கிறது. அவர்களுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற ஜெபிக்கின்ற மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சி சிட்டிக்குள்ளேயே பெரிய எண்ணெய் கடை வச்சிருக்கிறாங்க. அவருடைய அன்பு மகனுக்கு இப்பொழுது 30 வயதாகிறது. விரும்பியவர்கள் அந்த குடும்பத்துக்கு ஏற்ற ஜெபிக்கிற மணமகள் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். நான்காவதாக பொள்ளாச்சியில் ஒரு இளம் விதவை, 26-27 வயசு ஆகுது, அழகான பிள்ளை. அவர்களுக்கு ஒரு சின்ன குட்டி குழந்தை இருக்கிறது. பிள்ளையோடு அவர்களை ஏற்றுக்கொள்கிற பெரிய மனதுடைய ஒரு ஜெபிக்கிற மணமகன் தேவை. பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் 37:10, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான். அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. கொஞ்ச நேரம்தான். பொல்லாத மனிதர்கள், ரவுடிகள், கெட்ட வார்த்தை பேசுகிறவர்கள், பிறருடைய மனதை வேதனைப்படுத்துகிறவர்கள், அராஜகம் செய்கின்றவர்கள், வாளை எடுக்கின்றவர்கள், கத்தி எடுக்கின்றவர்கள், பெரியவர்கள் ஆசிரியர்கள் என்று சொல்லி மரியாதை கொடுக்காதவர்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் அவங்க இருக்க மாட்டாங்க என்று சொல்லி இந்த பைபிள் சொல்லுகிறது. பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட நீங்கள் இப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள், இப்படிப்பட்ட சண்டாளர்கள், கடவுளுடைய பயமில்லாதவர்கள், அவர்கள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒன்றும் அறியாத அப்பாவிகளாகிய உங்களை வார்த்தைகளினாலே நடக்கையினாலே துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். அவர்கள் பக்கத்து வீட்டில் இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்தில் இருக்கலாம், ஊழியம் செய்கிற இடத்தில் இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இருக்கலாம். ஆனாலும் கூட மறவாதீர்கள். கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரம் தான் அவர்களுக்கு அனுமதி, கொஞ்ச நேரம் தான் வியாதிக்கு அனுமதி, கொஞ்ச நேரம் தான் கடன் பாரத்துக்கு அனுமதி, கொஞ்ச நேரத்துக்கு தான் பிசாசுக்கு அனுமதி. அதுக்கப்புறம் அவங்க இருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் வியாதி இருக்காது, கண்ணீர் இருக்காது, கவலை இருக்காது, தரித்திரம் இருக்காது, இதுக்கு காசு இல்லை அதுக்கு காசு இல்லை நிலவரமே இருக்காது. தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஒரு காலம் துன்மார்க்கன் நிரந்தரமாக இந்த பூமியில வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஆண்டவர் ஒரு காலம் அதை அனுமதிப்பதில்லை. அவருடைய பிள்ளைகளாகி நீங்களோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கும்படியாக அனைத்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாக செய்வார்.
இந்த நாளிலும் லூக்கா 2வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையிலே அவர்களுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினாலே பிள்ளையை துணியில் சுற்றி முன்னணையிலே கடத்தினாள். The time has come for the Messiah to come out. இந்த உலகத்திற்கு ஆண்டவர் பிறக்கிற நேரம் வந்தது. ராஜா கட்டளை கொடுக்காரு, இங்கேருந்து அங்கே போங்க, குடிமதிப்பு எழுதுங்க, ட்ராவல் பண்ணுங்க, யார் வெளியூரில் இருக்கக்கூடாது, சொந்த ஊருக்கு வாங்க. ஐயோ பாவம், வயிறு நிறைய குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிற மனைவி அழைத்து கொண்டு பல சிரமங்கள் மத்தியில் வராங்க. சத்திரத்தில் இடம் கிடைக்கல, அதனால் அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். அங்கங்கே பார்க்குறாங்க, மாட்டுத் தொழுவத்தில் தான் அவங்களுக்கு இடம் கிடைக்கிது. எவ்வளவோ அவங்க அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் மேசியா இதெல்லாம் கண்டிடவே இல்லை. அவர் டபான் வெளியே வந்துடுறாரு. என்னுடைய வேலை வந்தது, நான் இந்த உலகத்திற்கு குழந்தையாக ஒரு மானிடனாக நான் அவதரித்து விட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வெளியே வந்துட்டார். இன்றைக்கி 1000 ஸ்ட்ரகிள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கலாம், உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், படிக்கிற இடத்துல இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர்களால் 1000 ஸ்ட்ரகிள் இருக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்கு திருமணத்தில் 1000 ஸ்ட்ரகிள் இருக்கலாம், பிள்ளைகளாலே 1000 ஸ்ட்ரகிள் இருக்கலாம், ஃபைனான்ஸில் 1000 ஸ்ட்ரகிள் இருக்கலாம். இப்படி அங்கே எங்கே நான் அல்லாடிக்கிட்டு இருக்கேனே, ஓடிக்கிட்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கிட்டு இருக்கலாம். இதெல்லாம் ஆண்டவர் மைண்ட் பண்ணுறதே இல்லை. வேலை வரும் பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதித்து விடுகிறார். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து விடுகிறது. கதவுகள் திறந்து விடுகின்றது. தேவன் உங்களுக்கு எதை வாக்கு பண்ணியிருந்தாரோ தருவேன் என்று சொல்லி அதை உங்களுக்கு தந்து விடுகிறார். அந்த வேலை மிகவும் பரவசமாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டுமா? அந்த குழந்தை பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் பார்ன் பேபி, அந்த மரியாளுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும், யோசேப்புக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். அதே போலவே இன்றைக்கு இந்த நெருக்கடியின் மத்தியில் இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கிறிஸ்துமஸ் செய்தியை கொடுக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வேலை வந்துவிட்டது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கொடுக்கப்படும். கதவுகள் திறக்கப்படும். அவர் திறக்கிற வாசலை ஒருவரும் பூட்ட முடியாது. உங்களுக்கு வியாதியிலிருந்து அற்புதமான சுகம் கிடைக்கும். ரொம்ப வருஷமாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் நீங்கள் பலவிதமான காத்திருத்தலுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் கிடக்கணும், ட்ரிப்ஸ் ஏறும், அந்த மாத்திரை இந்த மாத்திரை, உங்களை புண்ணாக்கி இருப்பாங்க. பல வருஷம் படுத்தே கிடந்திருப்பீங்க. இப்பொழுது கர்த்தர் வேலை வந்துருச்சு, அவ்வளோதான், இனி சுகமாயிடுச்சு. இனி நீங்கள் இப்படி படுத்து கிடக்கணுங்கிற அவசியமோ, மாத்திரையாக சாப்பிடணுங்கிறது அவசியமோ, ஊசியாக போடணுங்கிற அவசியமோ, இல்லைன்னா வாழ்க்கை என்ன ஆகும், நான் பிழைப்பேனா பிழைக்க மாட்டேனா, ஒருவேளை செத்து போயிடுவேனோ, இந்த எண்ணங்களுக்கெல்லாம் இனி இடமே இல்லை. ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வேலை வந்துவிட்டது. உங்கள் கலக்கத்தின் மத்தியிலே ஆண்டவருடைய வேலை வந்துவிட்டது. உங்களுடைய நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவருடைய வேலை வந்துவிட்டது, இப்பொழுது வந்திருக்கிறது என்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் செய்தி. நிறைய பேருடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும்போது, சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறேனே, வீட்டு வாடகை கூட கட்ட முடியல, என்ன என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்காலம் என்ன ஆக போகுது நம்ம கலங்குறோம். நம்ம சுச்சுவேஷன் அவ்வளோ மோசமாக இருக்கலாம், எல்லாம் எதிராக இருக்கலாம், ஏன் எல்லாருமே நமக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் இந்த நெருக்கடியின் மத்தியில் தான், இந்த புயல் காற்றின் மத்தியில் தான் மேசியா வந்து பிறந்தார். உங்களுடைய வாழ்க்கையில இந்த நெருக்கடியின் மத்தியில் தான் தேவன் ஆசீர்வாதங்களை தரப்போகிறார். அல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான ஒரு செய்தி. மேசியா பிறந்து விட்டார். உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா வந்து விட்டார். உங்கள் குடும்பத்துக்குள்ளாக இயேசு வந்து விட்டார். வியாதிப்பட்டிருக்கிற உங்கள் சரீரத்துக்குள்ளாக இயேசு வந்து விட்டார். உடைந்து நொறிந்து கிடக்கிற உங்கள் பிசினஸ்க்குள்ளாக இயேசு வந்து விட்டார், பிறந்து விட்டார். பிரியத்துக்குரியவர்களை, நான் தாறுமாறாகி கிடக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக இயேசு வந்து விட்டார். அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையில இல்லை உடைந்து கிடக்கிற உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, சோர்ந்து கிடக்கிற உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, சூறை செடியின் கீழாய் படுத்து கிடக்கிற இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, யேசபேலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கைக்குள்ளாக இயேசு வந்துட்டார். ஏன் வந்துட்டாரா? நான் ஆயத்தமாகலையே, ஆயத்தமாகலையே, இல்லை இல்லை வந்து விட்டார், அவ்வளவுதான். எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு வந்து விட்டது. சென்ற வாரத்தில் நாசரேத் யூத் அந்த வாலிபர் சங்கத்திலிருந்து அவங்க கிறிஸ்துமஸ் கேரளுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் சற்றேன்னு எதிர்பார்க்கல, திடீர்னு பார்த்தா பாட்டை போட்டுட்டு அவங்க வந்து இறங்கிட்டாங்க. வாலிபர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் அல்லவா, அவர்களை உற்சாகப்படுத்தினோம். நல்லா பண்ணுங்க தம்பின்னு சொல்லி சொன்னோம். பிரியத்துக்குரிய எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவங்க கிறிஸ்துமஸ் தான் வந்துட்டாங்க. மணவாளன் எப்பொழுது வேண்டுமென்றாலும் வாழ்க்கையில வருவார். இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில வரும். முக்கியமாய் நீங்கள் நினையாதிருக்கிற நாளிகையிலே இந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கிறது. மரியாளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்பட்டது, யோசேப்புக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்பட்டது. உங்களுக்கும் கூட இந்த நாட்களிலே, கிறிஸ்துமஸ் நாட்களிலே கர்த்தர் மிகப்பெரிய சந்தோஷத்தை கட்டளையிடப் போகிறார் என்பதுதான் இந்த நாளின் அற்புதமான ஒரு செய்தி. நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வேலை உங்களுடைய வாழ்க்கையில இதோ இப்பொழுது வந்திருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் அப்படி காண்கிற பொழுது கண்டிப்பாக இந்த செய்தியை நினைவு கூறுங்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றியோடு காணுங்கள். சுச்சுவேஷன் வந்து அப்படி இல்லாமலேயே இருக்கலாம், ஆசீர்வாதத்துக்காக கலங்காதீங்க. எவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருந்தாலும் தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கின்றார் என்று சொல்லி காண்கிறோம். இரண்டாவதாக நாம் இங்கே பார்க்கிறோம், அவங்களுக்கு ஏழையா இருக்கிறதுனால அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்க விரும்புகிறேன். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கடத்தினார்கள். துணியில அவங்க சுற்றுறாங்க. Why it was mentioned in Bible? ஏன்னா நல்ல பெரிய டவலில் ரேப் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா கட்டில் கொண்டு போடுறதுக்கு, இல்லைன்னா அந்த குழந்தையை மிக சிறப்பாக கவனிப்பதற்கு அங்கே ஹாஸ்பிட்டலோ இல்லைன்னா எதுவுமே இல்லை. சும்மா மாட்டு தொழுவத்தில் அப்பா பிறந்துட்டாங்க. எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் வாரேன்னு சொல்லிட்டு எசப்பா வெளியே வந்துட்டாங்க. அதனால ஒரு துணியில சுற்றிய அந்த ஆண்டவரை தாழ்மையின் ரூபமாக அங்கே தரையிலே கடத்தினார்களாம். தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் இந்த பூமிக்கு வந்த உடனே அவருக்காக காத்திருந்தது துணி.
சாதாரண சேலை ஆச்சுல, சாதாரண துணி எடுத்து அவரை சுற்றி, அவரை குளிப்பாட்டி அவரை சுற்றி அவரை தரையிலே படுக்க வைத்தாங்களாம். இவ்வளவு பெரிதான ஆண்டவர் பூமிக்கு வரும்போது பட்டு வஸ்திரத்தை அல்லவா சுற்றி இருக்க வேண்டும், கொட்டடித்திருக்க வேண்டும், மேளம் அடித்திருக்க வேண்டும், பிபி ஊதிருக்க வேண்டும், வான வேடிக்கைகள் நடத்திருக்க வேண்டும் அல்லவா, படைசூழ வந்து வரவேற்பு கொடுத்துருக்கணும் இல்லையா? ஒரு மினிஸ்டர் வாராரு, ஒரு சீஃப் மினிஸ்டர் வாராரு, ஒரு பிரைம் மினிஸ்டர் வாராரு, ஒரு பணக்காரர் வாராருன்னா எத்தனை தோரணங்கள், எத்தனை அலங்காரங்கள். திருமண வீடுகளில் இப்பொழுது எவ்வளவு அந்த டான்ஸு, எவ்வளவு பணக்காரர்களுடைய திருமணத்துக்கெல்லாம் போயிருக்கீங்க, என்ன வரவேற்பு மாப்பிள்ளை பொண்ணுக்கு. இயேசுவுக்கோ துணியை சுற்றினார்கள், சாதாரணமான துணியை சுற்றி, புது துணியாக கூட இருந்திருக்காது. தாழ்மையாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். இப்போ என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இவ்வளோ ஒரு சாதாரண தாழ்மையான நிலைமையில் அவர் வந்தாலும், மாட்டுத் தொழுவத்துக்கு வந்தாலும், துணியை சுற்றி தரையில் அவரை கிடத்தி போட்டு வச்சிருந்தாலும், அவர் மேசியா என்பது மாறுமா? அவரை சிறப்போகிறதா? அது மாறப்போகிறதே இல்லைங்க. இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கம் தங்கம் தான். அது தண்ணிக்குள்ளே கிடந்தாலும், சகதிக்குள்ளே கிடந்தாலும், இல்லை முள்ளுக்குள்ளே கிடந்தாலும் தங்கம் தங்கம் தான். அதை யாரும் தங்கம் முள்ளுக்குள்ளே கிடக்குன்னு விட்டுட்டு போக மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும், எவ்வளவு தாழ்மையான சூழ்நிலைகள் இருந்தாலும், எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்பமான ஒரு ஆரம்பமாக இருந்தாலும், அங்கே இயேசு இயேசுதான், மேசியா மேசியா தான், தெய்வத்தின் குமாரன் தெய்வத்தின் குமாரன் தான். அதனால சிக்னிஃபிகன்ஸ், அந்த இம்பார்ட்டன்ஸ்லாம் குறையலை. அவரை வந்து மேசியா இல்லை, இவர் இவ்வளோ துணியை சுற்றி கிடத்தி போட்டிருக்காங்க, மாட்டுத்தொழுவத்தில் கிடக்காரு, இவரை கடவுளை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. புரிந்து கொண்டீர்களா? இன்றைக்கி நீங்களும் கூட ஒரு அற்பமான ஒரு ஆரம்பத்தில் நீங்கள் நிற்கலாம். தொழிலை ஆரம்பிக்க நினைத்து 1000 பேருக்கு வேலை கொடுப்பது போல, மிகப்பெரிய கட்டடங்களை கட்டியிருப்பது போல, ஏக்கர் கணக்கில் பில்டிங்கை கட்டிருக்க மாதிரிலாம் கனவு கண்டிருக்கலாம். இன்றைக்கி ஒரு வாடகை கடை எடுத்து அதில் ரொம்ப கஷ்டத்தோடு கூட பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம். அன்பு தம்பி, பெரிய பெரிய காலேஜில் படிக்கணும்னு கனவு கண்டு இன்றைக்கி ஒரு சாதாரண காலேஜில் சாதாரண கோர்ஸில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். இல்லையா? எவ்வளோ பெரிய திருமண வாழ்க்கை கிடைக்கும்னு நினச்சி ஒரு அற்பமான திருமணத்துக்குள்ளே, சாதாரண எளிமையான திருமணத்துக்குள்ளே நீங்கள் போன மாதிரி நினச்சிருக்கலாம். என்ன நான் எப்படிலாமோ நினச்சேன், என் வாழ்க்கை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், என்னுடைய படிப்பு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், என்னுடைய வேலை எப்படி இருக்கும் அப்படி இருக்கும், பெரிய கம்பெனி பெரிய இடம்லாம் போயிடுவேன் நினச்சேனே, இப்படி அற்பமாக போயிட்டேனே அப்படி நீங்கள் நினைக்கலாம். ஏங்க, என்ன ஒரு கஷ்டத்தில் மத்தியில் நீங்கள் ஆரம்பித்தாலும் நீங்கள் ஏசப்பா பிள்ளை, ஏசப்பா பிள்ளை தான். குச்ச மிச்சம் இருக்கிற கூட இருக்கிற எவருக்கும் இல்லாத கிருபை உங்களுக்கு இருக்கிறது. பரலோகம் உங்களை தான் பார்க்குது. நீங்கள் தான் முக்கியமான ஒரு ஆள். You are the important person. உங்கள் வீடு சின்ன வீடாக பழைய வீடாக இருக்கலாம், சுற்றி இருக்கவங்களும் பெரிய பெரிய வீடாக கட்டியிருக்கலாம். உலக மக்கள் அந்த வீடு தான் பார்த்து போவாங்க, உங்கள் வீடை பார்க்க மாட்டாங்க. ஆனால் பரலோகம் உங்கள் வீட்டை தான் பார்க்கும். ஏன்னா நீங்கள் தான் அதுக்குள்ளே இருக்கிறீங்க. ஏசப்பா பிள்ளை நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க. There only you are inside.
எனவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டுடைய பிள்ளைகள் தான். அவர்களுக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அன்றைக்கு மேசியா மேசியா தான், அவருக்கு நிகராக இந்த பூமியில் யாரும் இல்லை. இன்றைக்கு அவருடைய வழித்தோன்றலாய் வந்திருக்கிற நாம் தான் முக்கியமானவர்கள். நம்மை சுற்றி தான் இந்த உலகம் சுழல்கிறது. பரலோகம் நம்மைத்தான் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறியுங்கள். எனக்கு நகை இல்லையே, எனக்கு சொந்தமாய் வீடு இல்லையே, எனக்கு அழகு இல்லையே, எனக்கு அப்பா இல்லையே, ஐயோ எனக்கு படிப்பு இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையே என்று, கவர்மெண்ட் ஜாப் இல்லையே என்று தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதிருங்கள். நீங்கள் ஏசப்பாவுடைய பிள்ளையாக பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் இந்த பூமியில முக்கியமானவர்கள் என்பதை நான் நினைவூட்டும்படியாக விரும்புகின்றேன். தாழ்வு மனப்பான்மைக்கோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒளிந்து ஒளிந்து வாழ்றதுக்கோ அவசியமே இல்லை. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்து விட்டதே, திருமணம் உடைந்து விட்டதே, நான் எப்படி வீட்டை விட்டு வெளியே வருவேன், எல்லாரும் என்னை பார்த்தால் கேள்வி கேட்பார்களே, வேலை இல்லையே, நான் வெறுங்கையா நிற்கின்றேனே, என்னை பார்த்து என்ன சொல்லுவார்? அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இதெல்லாம் விட நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, அதுதான் மிக முக்கியமான காரியம். இரண்டாவதாக, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்? It's humble beginning only. நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஆரம்பம் தான் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏசப்பாவுக்கு மாட்டுத்தொழுவத்தில் தான் அந்த ஆரம்பம் வந்துச்சு. But it is a great beginning. ஏசப்பா வந்துட்டாங்க, இந்த பூமிக்கு வந்துட்டாங்க மக்களை ரட்சிப்பதற்காக. ஆரம்பம் ஆரம்பம் தான், துவக்கம் துவக்கம் தான். ஆரம்பமே இல்லாமல் நம்ம ஒதுங்கி உட்கார்ந்துருந்தோம்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது அற்பமாக இருந்தால் கூட ஆரம்பிச்சிடணும், அதுதான் முக்கியம். ஆரம்பிச்சாச்சு, அவ்வளோதான், இது போதும். இனி ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நமக்கு வார்த்தை அப்படித்தானே சொல்லிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் இந்த நாளிலே உங்களுடைய அற்பமான துவக்கத்தை நினைத்து கவலைப்படாதிருங்கள். என்ன இப்படி சாதாரணமான ஒரு இடத்துக்கு வந்துட்டேனே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துக்கு இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு மேன்மையை ஆண்டவருக்கு இருந்தது மாதிரி, ஊழியம் இருந்தது மாதிரி, அவர் எழும்பி பிரகாசிச்சது மாதிரி, உலகத்தை ரட்சித்தது மாதிரி, நீங்களும் கூட வருங்காலத்தில் இந்த உலகத்தை அசைப்பீர்கள். ஆனால் துவக்கம் முக்கியம். சும்மா இருக்காதீங்க. நான் அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். எதுவாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், அப்படியே உட்கார்ந்து நான் கொஞ்சம் வருஷம் கழித்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறேன், இல்லவே இல்லை. இப்பொழுதே ஒரு துவக்கம் வேண்டும். பிஸ்னஸில் ஒரு துவக்கம் வேண்டும். அந்த இதை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏனைய காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். இதுதான் இந்த நாளிலே நான் காண்கின்ற இரண்டு மிகப்பெரிய உண்மைகள் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, பாருங்க, அந்த நாளிலே ஆண்டவருக்கு கிடைச்ச இடம் வந்து ஒரு சாதாரணமான இடம். அந்த துணியை வச்சு சுற்றி இருந்தாங்க. ஆனால் இயேசு இயேசு தாங்க. அது மாதிரி நீங்கள் தான், உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கும். முதலாவது நம்ம பார்த்தோம், நிச்சயமாக உங்கள் வேலை வரும். ஆண்டுடைய வேலை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து விட்டது. உங்கள் அலைச்சல்கள், உங்களுடைய பிரச்சனைகள், வியாதிகள் மத்தியில் தேவனுடைய வேலை வந்துருச்சு. இனி எனக்கு போராட்டம் கிடையாதா? இனி எனக்கு வியாதி கிடையாதா? இனி எனக்கு வறுமை கிடையாதா? இனி யார்ட்டையும் போய் நம்ம கையேந்தி நிற்க வேண்டாமா? நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.
மேசியா வந்து விட்டால், தேவன் வந்து விட்டால், அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் எல்லா பிரச்சனையும் நின்றுவிடும், எல்லா புயல் காற்றும் நின்றுவிடும். அதுதான் இந்த நாள் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே சோத்திரம் ஐயா. நாங்கள் அருமையான ஒரு கிறிஸ்துமஸ் செய்தியை கேட்டோம் அப்பா. அப்பா தகப்பனே, எவ்வளவோ அலைச்சல்கள் அங்கே எங்கே பிள்ளைய பிறந்துருமோங்கிறது, வயிற்றுக்கு ஃபுல்லாக குழந்தை இருக்கிற நேரத்தில் யோசேப்பு மேரியும் அலைஞ்சி திரிஞ்சாங்க. சத்திரத்தில் கூட இடமில்லை, மன உளைச்சல் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க, பிறந்துட்டீங்கப்பா. அதை போலவே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, மேசியா பிறந்து விட்டார், மேசியா பிறந்து விட்டார். கஷ்டத்தின் மத்தியில், வியாதியின் மத்தியில் நீ வந்த பிறகு ஒன்றுமே கிடையாதுப்பா. வியாதி அப்படி மாயமாய் மறைந்து விடும், வறுமை அப்படி மாயமாய் மறைந்து விடும், மனக்குழப்பங்கள் மன உளைச்சல்கள் அப்படியே மறைந்து விடும், தாறுமாறான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுற குழப்பங்கள் எல்லாம் அப்படியே மறைந்து விடும். துடைத்து எடுத்து எல்லாவற்றையும் புதிதாக்கி உம்முடைய பிள்ளைகளை நீர் அளவில்லாமல் இந்த நாளிலிருந்து ஆசீர்வதிக்கப் போகின்றீர். ஆண்டவரே, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்? ஆண்டவரே தோத்திரம் ஐயா, ஒரு கவலையும் வேண்டாம். It's a very good beginning. ஆண்டவர் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும், அதற்காக நன்றி. கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் அது வியாதிப்பட்டிருப்பார் என்றால் நீங்கள் சொன்னபடி அந்த வியாதி அப்படியே மறைஞ்சிரட்டும், அந்த புண்ணு அப்படியே மறைஞ்சிரட்டும், அந்த வீக்கம் அப்படியே மறைஞ்சிரட்டும். கர்த்தாவே, உம்முடைய கண்கள் அவர்களுக்கு இரக்கம் கிடைக்கட்டும், இரக்கம் கிடைக்கட்டும், இரக்கம் கிடைக்கட்டும் அப்பா. வானாதி வானவரே, உம்முடைய பிள்ளையை தூக்கி சுமப்பீராக. ஆண்டவரே, இயேசுன்னு சுகம் கொடுத்தார் என்று அவர் சொல்லட்டும். முதுகெலும்பு உடைந்தவங்க, படுக்கையில் இருக்கிறவங்க, விபத்தை சந்தித்தவங்க, மூளை வளர்ச்சி இல்லாதவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, லங்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, லிவர் ஃபெயிலியர் ஆனவங்க, எல்லாருக்கும் அற்புதத்தை செய்யும். பாவம் செய்தபடினாலே வந்த வியாதிகள் அவர்களை விட்டு நீங்க கடவது, சாபம் அவர்களை விட்டு தொலைய கடவது. ஆண்டவரே, அற்புதம் அதிசயமானபடிக்கு பிள்ளைகளுக்கு வருமானத்துக்கான வாசலை திறந்து கொடுத்து ஆண்டவரே, அவர்கள் தோற்றுப்போன அந்த இடங்களெல்லாம் அவர்களை தூக்கி நிறுத்தும்படியாக, அவருடைய கடன் பாரங்களுக்கும் அவருடைய வட்டி கடன்களுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தும்படியாக, பார்வோனுடைய நுகத்தடி முறியும்படியாக, ஆண்டவரே அவர்கள் சுயாதீனமாய் சந்தோஷமாய் நிரம்பி வழிகிற பாத்திரங்களை வாழும்படியாக உதவி செய்யுங்க. வயதான காலத்தில் தனிமையாக இருக்கிறவங்க, விதவைங்க, அப்பா இல்லாத பிள்ளைங்க, அம்மா இல்லாத பிள்ளைங்க, திருமணம் தோற்று போனவங்க, பிஸ்னஸை இழந்தவங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறவங்க, தனிமையில் வாழ்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். வாலிபத்தின் பாவங்களில் சிக்கி சீரழிகிற பிள்ளைகள், போதையில் சிக்கி சீரழிகிற பிள்ளைகள், பைக் அடிமைத்தனம், மொபைல் அடிமைத்தனத்தில் வாழ்கிற பிள்ளைகள் எல்லாரையும் ரட்சிங்க. அவர் நல்ல பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. புதிய துவக்கத்தை தாருங்க. ஆண்டவரே, வேலை கிடைக்காதா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதா, சொந்த வீடு கிடைக்காதா, திருமணம் ஆகாதா, குழந்தை எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே என் அள்ளின் அதிசயத்தை செய்யும். வயதானவர்களை விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் நீர் ஏந்தி கொள்ளும். இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளுக்காக, இந்திய தாய் திருநாட்டிற்காக, ஆண்டவரே, அனைத்து மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அனைத்து ஆவிக்குரிய மக்களுக்காக, அனைத்து ஊழியக்காரர்களுக்காய், பாஸ்டர்ஸ்க்காய் ஜெபிக்கிறோம். நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை கர்த்தாவே பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. கிறிஸ்துமஸ் சேலைகளையும் ஆண்டவரே பேண்ட் ஷர்ட்டை அனுப்புகிற, கடாக்களை கொடுக்கிற, ஜெபத்தினாலே காணிக்கைகளை தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை தாங்கட்டும், உம்முடைய இரக்கம் தாங்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அடைக்கலான் குருவிய முதியோரிடத்தில் சேர அநேக இடங்கள் இருக்கிறது. அநேகரை அழைத்து கொண்டு வாரும் கர்த்தாவே. சௌத்திரம் ஐயா, இந்த ஜெபத்தை கேட்டு இணைந்து ஜெபித்து கொண்டு, செய்தியை கேட்டு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தும் ஐயா. இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் மெய்யான மகிழ்ச்சியின் காலமாக இருக்கட்டும் அப்பா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே, எல்லாத்தையும் உமக்கே செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் நம் அனைவரோடு கூட என்றைக்கும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.